Good morning. இன்றைக்கி ரொம்ப இயர்லியாகவே நான் எழுந்துட்டேன். ஒரு 3:20 இருக்கும் அப்போ எழுந்தாச்சு. பொழுது எப்போ விடியும் விடியும் சொல்லி நான் காத்திருந்தேன். விடிஞ்சதும் முதல் வேலை வந்து ஓப்பன் பண்ணிட்டேன் டோரு. பாருங்கள், இந்த சமயத்தில் இங்கே நல்ல தணுப்பு, அதனால வெளியில் வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பனி அப்படி பெய்யுது, நிற்க முடியல. மணி 6:15 ஆகுது. ஆனால் எப்படி இருக்குது பாருங்கள் நம்ம இதுவெல்லாம். ஆனால் நாங்கள் வேலையை தொடங்க ஆரம்பிச்சிட்டோம். பெருக்கி தொடச்சி எடுத்தாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து தண்ணி பிடிக்கணும். சித்தி தண்ணி பிடிச்சாங்கன்னா நான் எடுத்துகிட்டு வந்து வச்சிருவேன். அடுத்த வேலை கடகடன்னு நடக்கும். பாருங்கள், சித்தி தண்ணி பிடிக்கிறாங்களா, இப்போ இதை நான் எடுத்துகிட்டு வந்து வச்சிருவேன். இது வந்து குடிக்கிறதுக்கு, அப்புறம் வந்துட்டு சமையல் செய்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இப்படி பிடிச்சிருவாங்க. கிணத்துல ஆழத்தில் இருக்குது தண்ணி, அதை இறச்சி எடுக்க முடியாது. நிறைய செடியெல்லாம் வேறு வளர்ந்துருக்குங்களா, அதனால் மோட்ரு போட்டு இந்த மாதிரி சித்தி எடுத்துருவாங்க. ஸோ இப்போ நான் கொண்டு வந்து வச்சிருவேன். அதுக்கப்புறம் நான் டீ போடவும் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இந்த தண்ணியில் தான் டீயும் போடணும் இனிதான். ஸோ டீ போட்டேன்னா அந்த நாள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். டீ ஸ்ட்ராங்காக குடித்தா நாள் வந்துட்டு சூப்பராக தொடங்கும் நமக்கு. எனிவேஸ், இப்போ நம்ம கிச்சனை போய் பார்க்கலாங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நைட்டே பார்த்தீங்கன்னா நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் தூங்குவோம். காலையில் எழுந்து பார்த்தா நல்லா சுத்தமாக இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சமைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அது கொஞ்சம் இதுவாகிடும். இப்போ பாருங்கள், நைட்டு ஒரு 10:30 11 ஆகும் இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் படுக்கிறதுக்கு. நல்லா சுத்தமாக இருக்குங்களா, ஒன்றும் இல்லாமல் பப்படம் பாக்ஸு, மிளகா பாக்ஸ் மட்டும் தான் இருக்கும், வேறு ஒன்றும் இருக்காது.
பேட்டரி இருக்குது.
நல்லா பனி பெஞ்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், நான் டீ போட்டுட்டு இருக்கேன்னா இன்னும் அடுப்பு பற்ற வைக்கல, பற்ற வைக்கணும்.
இன்றைக்கி இந்த அடுப்பு என்னை வச்சு செஞ்சிடுச்சு, என்னென்னு தெரியல. விறகு வந்துட்டு கொஞ்சம் ஈரமாக இருந்துச்சா இல்லை எனக்கு நாள் சரியில்லையா என்னன்னு தெரியல. எத்தனை வாட்டி பற்ற வச்சாலும் அது வந்துட்டு கொஞ்சம் எரியுது, மறுபடியும் அணைஞ்சு போகுது, எரியுது அணைஞ்சு போகுது, எரியுது அணைஞ்சு போகுது. இதே தான் எனக்கு. நானும் ஊது ஊதுன்னு ஊதிக்கிட்டே இருக்கேன். அது என்னென்னா புகைலாம் வந்துட்டு வீடு ஃபுல்லாகிடுங்களா, கண்ணு வர எரிய ஆரம்பிச்சிருச்சுங்களா. நமக்காக இருந்தால் பரவாயில்ல, கிட்ஸும் இருக்காங்களா, அவங்களுக்கும் கண்ணு எரியும். அதனால் இது கூட இன்றைக்கி நான் ரொம்ப போராடிட்டேன். என் நாள் வந்துட்டு இன்றைக்கி சரியில்லை அப்படின்னு நானே முடிவு பண்ணிட்டேன். விதியில் இப்படி தான் எழுதியிருக்குன்னுட்டு. எத்தனை வாட்டி ஐயோ இதை நான் பற்ற வைக்கிறதுக்குள்ளே இன்றைக்கி போதும் போதும்னு ஆகிப்போச்சு. அப்புறம் ஒரு பேப்பர்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் கொளுத்தி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன் நான். ஒரு வழியாக பற்ற வச்சிட்டேங்க நான் எப்படியோ. இப்படி நடக்கும் நான் எதிர்பார்க்கல. ஆனால் எதையோ சாதிச்சா மாதிரி ஒரு ஃபீலு. இந்த ஊதாங்கலுக்கும் எனக்கும் பெரிய போராட்டம். ஒரு வழியாக வெற்றி நமதே அப்படின்ற மாதிரி இங்கே நான் டீ போட்டுட்டேன். எல்லாரும் எடுத்து குடிச்சிட்டாங்க. இந்த பாத்திரம் முழுக்கும் இருக்கும் டீ. ஒரு 8 பேருக்கிட்ட, 8 அது மாதிரி குடிப்பாங்க. இங்கே பாருங்கள், என்னோடய பையன் எழுந்து உட்காந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவரும் உட்காந்துட்ருக்காரு. நானும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அடுப்போடு மல்லு கட்டிகிட்டு இருக்கேன். Finally success success success.
காலையிலுக்கு என்ன செய்யலான்னு ஒரு பெரிய டிஸ்கஷன், சப்பாத்தியா பூரியான்னுட்டு. இது பெரிய குடும்பம் இல்லைங்களா, ஸோ அதனால் அதையும் பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணணுன்னுட்டு. ஐயோ எனக்கு கால் வலிக்குதுங்களா, அதனால் ஒரே யோசனை, நின்றுட்டு அவ்வளோ பேருக்கு செய்கிறது எப்படின்னுட்டு பேச்சுவார்த்தை நடக்குது. சுக்கு தண்ணி கொதிக்குது, இன்னும் கூட கொஞ்சம் கொதிச்சிருச்சுன்னா அதை இறக்கிட்டு அடுத்தது எனக்கு தான். இன்றைக்கி முளையங்காவு கோவிலுக்கு போகணுன்னு பிளான் இருக்குது. அந்த கோவிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதே கோவிலில் தான் எனக்கு வந்துட்டு போயிட்டு எப்போல்லாம் நாங்கள் வருவோமோ அந்த கோவிலில் போய் பார்த்துட்டு வருவோம். இது குடிக்கிற தண்ணி, சுடு தண்ணி போட்டுட்டு இந்த தண்ணி இறக்கி வச்சுட்டேன்.
என்னோட சின்ன மாமியார் வந்துட்டு எனக்கு பால் கொடுத்துட்டு போகிறாங்க.
எவ்வளோ பெரிய முடி, இன்னும் கூட அவங்களுக்கு மடித்து போட்டிருக்காங்க.
காலையிலே எங்கள் மாமியார் வந்து ஒரு விசிட் பண்ணிட்டு போகிறாங்க மூத்தார்.
பனி எப்படி பெய்யுது பாருங்க.
செடிங்களுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக எங்கள் மூத்தார் வந்திருக்காரு. பக்கெட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு அவர் வீட்டில் வந்துட்டு கத்திரிக்காய் செடி இருக்குது, அதை நனைப்பார். அவரோட இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மிளகா செடிங்க, கத்திரிக்காய் செடிங்க, கத்திரிக்காயிலே ஒரு 4-5 வெரைட்டி எல்லாமே போட்டிருக்காங்க. அதனால் தண்ணி ஊற்றணுன்னு வந்திருக்காரு. ஐயோ மனுஷன் பாருங்க தண்ணி மேலே ஊற்றிக்கிச்சு. நான் பார்த்து பார்க்காத மாதிரி இருந்தேன், இருந்தாலும் அவர் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு.
இவர் காமெடி பண்ணிட்டு காலையிலே செடியை நனைக்கிறதுக்கு தண்ணி கொண்டு போகிறாரு. வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு, இன்னும் கீழே போய் இறங்கி பார்க்கல. அவ்வளோ பிஸியாக சுற்றிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குது. மனுஷன் கரெக்டாக தூக்கிட்டு போயிட்டு அவர் செடிங்களுக்கு மட்டும்தான் ஊற்றுவார். அவரோட இடத்துக்கு போகிறாரு. எங்கள் இடம் பாருங்கள், மற்றவங்க இடம்லாம் பாருங்களேன் எவ்வளோ நீட்டாக இருக்குது. எங்கள் இடம் பாருங்கள், புல்லும் சகதியுமாக இருக்குங்களா. அவங்கெல்லாம் நல்லா நீட்டாக படுத்திட்டாங்க.
இனி நாங்களும் வந்துட்டு ஆளை வச்சு இந்த புல்லெல்லாம் எடுக்கணும். அதுக்கான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. ஆள் கிடைக்கவே மாட்டேங்குது இங்கே, என்னவோ தெரியல. அது ஒரு குறிப்பிட்ட ஆள் வராங்கன்னா அவங்க மட்டும் தான் அந்த இடத்துக்கு வராங்க, இல்லைன்னா வரமாட்டேங்கிறாங்க. திரும்ப நம்ம வேறு யாரையாவது வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆள் திரும்ப கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க. இங்கே இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது போல இருக்குது. அதனால் நம்மளுக்கு வர ஆளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
எங்கள் மூத்தார் காரு, எங்கள் மச்சின்ன பைக்கு, என் சின்ன மாமியார் வீட்டில் ஸ்டே பண்ணியிருக்கேன்.
காலையில் டைம் வெயிலில் நிற்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
செம்மையாக இருக்குங்க.
ஸோ அதனால் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வெயில் படுற மாதிரி நின்றுட்டு இருக்கேன். வில்லேஜ் இல்லைங்களா, சூப்பராக இருக்குது.
மணி 7:30 ஆகுது இன்னும். ஆனால் பனி பெஞ்சிட்டு தான் இருக்குது. கோவிலுக்கு போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கேன் நான். யார் வந்து டீ குடித்தாலும் அப்படியே அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. அதை நம்ம தான் தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கழுவணும்.
சித்தி விளக்கெல்லாம் ஏற்றிட்டாங்க. இங்கே எப்படின்னா காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையும் அந்த ரேடியோவை போட்டு விட்டுருவாங்க. ரேடியோ மட்டும் பாட்டு, நியூஸு எல்லாம் வாசிச்சுட்டு இருக்கும். ஆல் இண்டியா ரேடியோ அப்படின்னு சொல்லிட்டு போய் வாசிக்க ஆரம்பிக்கும். அது என்னவோ நம்மளை 80s 90ஸ்க்கே கொண்டு போய் விட்டுடும்.
ആ, അവരെപ്പോഴാ പോയില്ല? അമ്മ പറഞ്ഞോ വരാനിട്ട്?
ഇവിടെ വിളിക്കാൻ നിൽക്കില്ല, ചപ്പാത്തി കുഴച്ചു തരുന്ന പറഞ്ഞേ.
അല്ല, അമ്പലத்துக்கு വിളിച്ചുല്ലേ?
അമ്മ ഇല്ലാതെ അവൻ പോയി, ഇപ്പം പോയൊന്നുമില്ല. അവൻ മുന്നോട്ട് കൂടെ.
എന്താ പറഞ്ഞു? നിങ്ങളോട് പറഞ്ഞോ എന്തെങ്കിലും വരാൻ വരൻ?
എന്നോട് പൊക്കോ പറഞ്ഞു.
ഓ.
നിങ്ങൾ പറഞ്ഞ പണ്ട് ചുറ്റുള്ളവരെ പോയി പണി.
இன்றைக்கி கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணிட்டோம். எங்கள் மாமியாரை கூப்பிட்டு இல்லை நான் வரலை சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்க போயிட்டு வந்தாங்களாம். இங்கே பாருங்கள், புக்கே எவ்வளோ செம்மையாக இருக்குங்களா. இங்கே கூட டிராஃபிக்காக இருக்குது, அதுவும் இவ்வளோ இயர்லி மார்னிங்லேயே. இந்த கோவிலுக்கு எப்போ வந்தாலும் நாங்கள் போயிட்டு வருவோம். ரீசன் என்னென்னா இங்கே தான் வந்து எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. இந்த முளியங்காவுன்னு சொல்லுவாங்க, பகவதி அம்மன், அந்த கோவிலில் தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அதனால் வரும்போதெல்லாம் அந்த கோவிலுக்கு போயிட்டு தான் நாங்கள் வருவோம். அது ஏதோ ஒரு சென்டிமெண்ட், அங்கே போனால் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. இங்கே லாட்ரி கடைங்கள்லாம் நிறையவே இருக்குது. நாங்கள் கூட ஒன்று வாங்கினோம், பட் எங்களுக்கு அடிக்கவே இல்லை, ஒத்த ரூபா கூட அடிக்கல. அதான் பெரிய விஷயம். கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். இந்த சைடு ஃபுல்லாக போனீங்கன்னா அந்த ஃப்ரூட்ஸ் கடைங்க, லாட்ரி கடைங்க தான் இருக்கும். நமக்கு லக்கு இல்லை, ஏன்னா கோவிலுக்குள்ளே கூட லாட்ரி விற்கிறாங்க இங்கே. ஸோ அதையும் நான் மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன். Lottery famous Kerala.
പ്രഭു lottery, Prabhu lottery. അമ്മല്ലേ? ഇപ്പൊ എന്താണ്
ഇന്ന് 3 മണി.
മണി. അപ്പൊ നിങ്ങൾക്കിപ്പോ പടി അടിച്ചു കഴിഞ്ഞാൽ ഇപ്പൊ എന്താ വേണ്ട പറഞ്ഞ അടിച്ചെന്താ വേണ്ട?
பட்டு குட்டி பையா போகாத, இங்க வா.
நான் சொன்னேன் இல்லைங்களா, லாட்ரி வாங்கிட்டு இருக்காரு என் ஹஸ்பண்ட். ஆனால் அடிக்கல. 3 மணிக்கு ரிசல்ட்டு நத்திங். கோவிலில் சாமி தரிசனம்லாம் பண்ணோம், பூஜை பண்ணோம், அர்ச்சனைலாம் பண்ணோம். காசு கொடுத்தா தான் இங்கெல்லாம் வந்துட்டு என்னது நமக்கு அந்த திருநூறு சொல்லுவோம் இல்லையா, என்னது சந்தனம், அது கையில் கொடுப்பாங்க.
வா போலாம்.
அதுக்கும் ஒரு அமௌண்ட் கொடுக்கணும்.
எவ்வளோ பெரிய பெரிய படி.
നമുക്ക് ഇവിടെ കളിക്കണ്ടേ?
பொறுமையாக போ. பார்த்து போ, பொறுமையாக போ. கோவிலை நல்லா சுற்றி பாரு.
எங்கள் பையன் விளையாடுறதுக்கு நல்லா இருக்குது. என்ஜாய் பண்ணாங்க பசங்க. பொண்ணை விட பையன்தான் அதிகமாக ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தார். நிறைய செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் நல்லா உட்காந்து பேசுகிறதுக்கு நல்லா இருந்துச்சு.
ഉണ്ണി ഇരിക്കില്ലേ?
இந்த ஜம்ப் பண்ணக்கூடாது, விழுந்துருவீங்க.
ഇനിയിപ്പോ എവിടെ മൊത്തം വന്നത് അമ്പലത്തിൽ.
கோவில் சூப்பராக இருக்குது. மைண்டு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இடம்லாம் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது. நமக்கு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே ரிலாக்ஸாக இருக்கும் மனசு. கோவிலில் வந்தால் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு தான் இந்த இடத்த நாங்கள் சூஸ் பண்ணியிருக்கோம். பையனுக்கு ஓடி ஆடி விளையாட நல்லா இருந்துச்சுங்களா. ரொம்ப இயர்லியாக போயிருக்குங்களா. அந்த காற்று சில்லுன்னு ஒரு காற்று வீசிக்கிட்டு அவ்வளோவா கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. பார்க்குற இடத்துலலாம் ஆளுங்க.
1 1.
அவ்வளோதான். கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். போகும்போது வடையெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள்.
சித்தியும் அவங்களும் ஏதோ கதை பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள். இன்றைக்கி காலையில் நாங்கள் கோவிலுக்கு போனதுனால பாதி வேலை செஞ்சுட்டு போயிட்டேன். பாதி வேலை அவங்க ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ டிஃபனுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி. இது பல பேரோட உழைப்பில் உருவாகிருக்கு. ஒருத்தர் பெரட்டை, ஒருத்தர் திரட்டை, ஒருத்தர் செய்யானிட்டு ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. இது ஒரு 3-4 பேர் சேர்ந்து செஞ்ச சப்பாத்தி. ஸோ இன்னார் செஞ்சாருன்னு சொல்கிறதுக்கு இல்லை. பல பேரோட உழைப்பில் உருவான ஒரு பொருள். அதோட இது மட்டும் சித்தி தான் பண்ணாங்க. ஆக்சுவலி அது என் ஹஸ்பண்ட் பண்ணுறதா தான் இருந்துச்சு. இன்றைக்கி நாங்கள் கோவிலுக்கு போனதுனால இல்லை. பட்டாணி கறி சப்பாத்திக்கு இது நேற்று நைட்டே தண்ணியில் ஊற வச்சுட்டாங்க. அவ்வளோதான். இது வந்து மதியம் இப்போ சாப்பாடு செய்யணும். அதுக்கு இப்போவே தண்ணி வச்சுட்டாங்க. அடுப்பு காலியாக இருக்குங்களா, காலையில் எரிஞ்சிட்டு இருந்தது, அந்த அனலில் போட்டுட்டாங்க. சுக்க தண்ணி.
ഡ്രസ്സൊക്കെ മാറ്റി കുട്ടിയെ.
ആ മണ്ണിൽ കളിക്കുന്നുണ്ടല്ലേപ്പാ ഇറങ്ങിയിട്ട്. അത് നല്ല ഭംഗിയുണ്ടല്ലേ.
കളിക്കാൻ അയക്കണ്ട, കുളി കഴിഞ്ഞിട്ട്.
ആ
കുളി കഴിഞ്ഞിട്ട് മണ്ണ് കളിക്കാൻ അയക്കണ്ട പറയും.
ആ പക്ഷെ അവർ കേൾക്കില്ലല്ലോ കുട്ടികൾ. சித்தி போகிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு குப்பைக்காரங்களுக்கு கொடுக்குறது.
அங்கே பசங்க இருக்காங்க. இப்போ வேலைக்கு ஆள் வந்திருக்காங்க. சித்தி செடியெல்லாம் நினைக்கிறாங்க. இங்கே ஆள் இருக்குது வேலைக்கு. இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஆள் வந்து பராமரிக்கணும் கண்டிப்பாக. அந்த தழையெல்லாம் எடுத்துட்டு தண்ணி ஊற்றி கொத்தி எல்லாம் விட்டால் தான் இது நல்லா வளரும். ஸோ இது மெயின்டைன் பண்ணுறது பெரிய வேலை. இங்கே என்னவோ பெரிய பஞ்சாயத்து போகுது. எஸ், சேச்சி வந்துட்டு தங்கச்சி தூக்கிட்டு போகிறா. லன்ச்சு டைம், லன்ச் ரெடி ஆகிட்டு இருக்குது. அங்கே மாமியார் சித்தி எல்லாம் உட்காந்துட்ருக்காங்க. இங்கே வந்துட்டு பருப்புக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நான் மீன் பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் காரம் இல்லாமல் பண்ணுறேன். இது வந்துட்டு மட்டரி, இது வந்து பொன்னியரி. எனக்கு பார்த்திங்கன்னா சாம்பாரும் மீன் வறுவலும் தான்.
நாங்கள் ஏற்கனவே பாப்பாவுக்கு ட்ரைன் பண்ணிட்டோம், கண்ணு காது எல்லாமே. அதை இப்போ சித்தி கேட்குறாங்க, பாப்பா கரெக்டாக சொல்லிட்டு இருக்காங்க.
இங்கே மீன் வறுவல் போயிட்டு இருக்குங்களா. இது என்னொன்று கிச்சன் பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. இது வந்து மட்டரி, இது வந்துட்டு வெறும் பருப்பு கறி, பருப்பு உருளைக்கிழங்கு போட்ட பருப்பு கறி. அடியே அடியே ஓடிட்டா என் பொண்ணு தான். இது வந்துட்டு பொன்னி அரி, இது வந்து பப்படம். காலையில் வச்ச சப்பாத்தி.
இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ சைலண்ட். இதுவே சென்னையாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை வேறு மாதிரி இருந்திருக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனா அது ஞாயிற்றுக்கிழமையே நம்பாது, அந்த அளவுக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. இங்கே ஒரு ஆர்ப்பாட்டமே இருக்காது, டைமே போக மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனால் அதுதான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா இப்படி விடிஞ்சு எழுந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட கட கடான்னு என்ன ஒரு ரன்னிங் லைஃப் ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்குமா. இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு சைலண்ட் லைஃப். செம்மையாக இருக்குங்களா சவுண்டு. மலைக்கு அடிவாரத்தில் இருக்கோம் நம்ம. இங்கே ட்ரெயின் போயிட்டுருக்கோம். இப்போ வந்துட்டு கூஸ் வண்டி போதா இல்லை ராஜாராணி வண்டி போதான்னு தெரியல. ட்ரெயின் சத்தம் நல்லாவே கேட்கும் நமக்கு. நைட்டு 1 மணிக்கு போகும், அப்புறம் 12:30 மணிக்கு போகும், அப்புறம் வந்துட்டு சாரி 3:30 மணிக்கு போகும். இப்படி டைம் வைஸாக இருக்கும். நான் மாற்றி மாற்றி சொல்லிட்டேன்.
6:15 இருக்கும் மணி. கரெக்டாக சொல்லிட்டேனா பாருங்க. சித்தி இன்னும் விளக்கேற்ற வரலை, இனிமேல் தான் வருவாங்க. நான் கொசு நிறையா இருக்குங்களா இந்த டைமில், அதனால் கொசு திரி ஏற்றிட்டேன். இல்லைன்னா நம்மளால் இங்கே இருக்க முடியாது. ஆனால் இந்த மருந்தோட பவரு செம்மையாக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். கொசு உடனே போயிடும். இது நாங்கள் அடிக்கடிக்கு சென்னைக்கு போகும்போது சென்னை வீட்டுக்கு வாங்கிட்டு போவோம். அது என்னவோ தெரியல, இந்த மருந்து இங்கே தான் ஒர்க் ஆகுமான்னு தெரியல. சென்னைக்கு வாங்கிட்டு போயிருக்கோம், அந்தளவுக்கு அங்கே தெரியல. இந்த இடத்துல இது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அப்படியே சுற்றி பாருங்கள், யாருமே இல்லை. Today Sunday. ட்ரெயினோட சவுண்டு தான் ஹெவியாக இருக்குது. நம்ம துளசி மரம்.